இங்க இருக்க 6 பேரும் டெஸ்ட் எடுத்துக்கலாம், 6 பேருக்கும் அதே டிஎன்ஏ மேப் தான் வரும். ஸோ இல்ல நம்ம நாடு முழுக்க இருக்க டிஎன்ஏவையும் நம்ம எடுத்துக்கலாம்.
அப்புறம் எதுக்கு ஒடிசால போய் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட
சரி, இல்லை வேணாம்,
ஐயா
சாவி இருக்குன்னு கேக்குறீங்க?
நேரம் இல்லை. புதிய விவாதத்தை தொடங்க வேண்டாம்.
அப்புறம் எப்படி ஒரே டிஎன்ஏ இல்லை, ஒரே டிஎன்ஏல எப்படி ஒருத்தர் கடவுள் அவர்?
தேர்தல் பிரச்சாரத்தில் இல்லை ஐயா, அதுக்கு நேரம் இல்லை.
அவரு சொல்லட்டும், அவரு
இல்லை ராமசாமி, இங்கே சுருக்கமாக முடிச்சிருங்க.
நம்ம நாடு முழுக்க இருக்கவங்களையும் எடுத்துக்கலாம், ஒரே டிஎன்ஏல தான் வருவாங்க. ஸோ அப்படின்ற போது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கலாம்.
சரி, மக்கள் கருத்து சார்ந்து நிறைவுக்கு வாங்க.
சயின்டிபிக்கா வித்தியாசம் இல்லை அப்படின்ற போது நம்மளே வேற்றுமையை நம்ம வந்து
சரி,
தலைப்பை வச்சு கரெக்ட்
உண்டாக்குறதுக்காக முன்வழிக்கிறோம்ன்றதான்.
இப்போ என்ன சொல்ல வர்றீங்க
தேவையில்லாத விஷயம்.
திருவள்ளுவரை 365 நாளுமே கொண்டாடலாம், அதை யாரு எப்படி கொண்டாடினாலும் சரிதான்.
கொண்டாடுங்க சார்,
ரொம்ப மகிழ்ச்சி.
சார்?
அவரை தவறு அப்படின்னா அவரோட
முடிச்சிட்டாரு.
ஒன்றிய அரசு நிதி வாங்கி கொண்டாடுங்க.
கருத்தையும் அவரை தனியாகவும் தவறாக சித்தரித்தால் அது தவறுன்னு பார்க்கலாம், இல்லாட்டி அது தவறு கிடையாது.
கொண்டாடுவதை விட பின்பற்றுவது சிறந்ததுன்னு சொல்றாங்க. தொடர்ந்து பேசலாம். நிறைவு கருத்துக்கு நன்றி
இரண்டுமே தேவைதான்.
இல்ல, நான் சுருக்கமா சொல்லிடுறேன்.
மதிவதனி.
காவி என்பது இந்து மக்களினுடைய நிறம் கிடையாது, இந்துத்துவவாதிகளுடைய நிறம், RSS நிறம். இந்த காவி நிறத்தை வச்சுதான் நீங்க இஸ்லாமியர்களை மசூதி இடிக்க போனீங்க, இந்த காவி நிறத்தை வச்சுதான் கலவரங்களை வட இந்தியாவில தூண்டுனீங்க. RSS நிறமான, இந்துத்துவவாதிகளுடைய நிறமான பார்ப்பனர்கள் ஆரியத்தை மேலாதிக்கமாக காட்டுவதற்காக பயன்படுத்திய காவி நிறத்தை எங்களுடைய தமிழர்களுடைய எங்கள் வாழ்வியலை சொன்ன திருவள்ளுவர் மீது பூசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
நன்றி நன்றி சத்யன்.
துறவு என்பதை பற்றி ஐயநாதன் எடுத்து ஒரு சொன்னார். அவர் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு செய்துக்கிறேன். அதாவது துறவு என்பது இவங்க எல்லாமே சன்னியாசம் வாங்குறதுன்றான், இன்னும் கடையில் விற்கிற மாதிரி இப்போ அங்கே போய் வாங்குறது இல்லை. இது துறவு மனப்பான்மை உள்ளுக்குள்ளேருந்து வரணும் அது.
துறப்பது.
ஆகவே இதை போய் வெளியிலலாம் வாங்க முடியாது இவங்கள. ஆனால் தான் அதுக்குன்னு ஒரு காவி கலரில் துண்டு தேடி அலையிறான். இது வந்து ஆக்சுவலாக துறவு மனப்பான்மை. இவங்க துறவு என்பது தமிழ்நாட்டில் எதுனா வெளியே ஓடுறது துறவு அல்ல, வீட்டை விட்டு ஓடுறது துறவாக சொல்லலை வள்ளுவர். இப்போ வள்ளுவர் என்ன சொன்னாரோ அதுக்கடுத்து சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? வள்ளுவர் என்ன சொன்னார்னா, புறத்தாற்றின் போவை பெறுவதே வந்தார், அறத்தாற்றின் இல்வாழ்க்கை. ஒழுங்காக வீட்டில் வந்து குடும்பம் பண்ணுறது உனக்கு முடிஞ்சதுன்னா அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போவை பெறு. அங்கே என்னடா உனக்கு கிடைக்கணும்? ஒருவேளை உனக்கு துண்டு வேணால் கிடைக்கலாம், அவ்வளோதானே தவிர வேறு எந்த வகையான இது உனக்கு கிடைக்காதுன்னு சொல்லி அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. முழுக்க முழுக்க எல்லா விதத்திலையும் மாற்றுகிறார். அந்தணர் என்பர் அறவோர் மற்றெவ்விற்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். நீ எல்லாத்தையும் போட்டு உள்ளே இது பண்ணுற, ஆடு மாடு எல்லாத்தையும் நரமேத யாகம் பண்ணுறான், மனுஷனே உள்ளே போடுற யாகம் இருக்குது வேதத்தில்.
சரி, நன்றி நன்றி.
ஆக இதையெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். முடிவாக ஒன்று சொன்னால், உண்மையிலே நான் ஆளுநரை மதிக்கிறேன், அவர் ஒரு அவதாரம் என்பதை சொல்லுகிறேன். இப்போது அவதார சீசன் ஆரம்பித்து, நான் ஒன்றும் சொல்ல, அவதாரம் என்ற சீசன் ஆரம்பித்து, அந்த அவதாரம் என்று சொன்னால் அதுக்கு அவ என்கின்ற சொல்லுக்கும் தாரம் என்ற சொல்லுக்கும் வடமொழியில் என்ன பண்ணால் மேலிருந்து இறக்கப்படுதல் அர்த்தம்.
இல்லை, பிரதமர் தான் சொன்னார், இவரும் சொன்னார்.
மேலிருந்து இறக்கப்பட்டவர்கள். இவர் நாகாலாந்து என்ற மேலிருந்து இறக்கப்பட்ட ஒரு அவதாரம், அவர் அப்படி தான் பேசுவார் என்று சொல்லி இந்த அளவிலே நான் நிறைவு செய்கிறேன்.
நன்றி. உலக பொதுமறை திருக்குறளை திருவள்ளுவரை கொண்டாடுவது மட்டுமல்ல, அதை பின்பற்ற வேண்டும் என்கிற கருத்தை இங்கே ஆன்றோர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். கேள்வி நேரத்தினுடைய இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. பார்த்த பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.